ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். 15/1/2024 12/2/2024 வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகிருது வருஷத்தில். முதல்ல இந்த தை மாதத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார். அதனால் உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. தேவர்களுக்கு பொழுது, அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது. அதனால் தை மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில், அதாவது மாதங்கள் பிறக்கும் பொழுது சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர்றார். 15ஆம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான். சுக்கிர பகவான் 19/1/2024 அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். புத பகவான் 27/1/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், 4/2/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். இது இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா 15ஆம் தேதி அன்றைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால 6:30லேருந்து 7:30, அதாவது 6:30லேருந்து 7:30 வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு 7-8 நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா 11:30லேருந்து 12:30 சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால 9லேருந்து 9:30 குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, 16ஆம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர 17ஆம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் 25ஆம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள். அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் 25ஆம் தேதி. 26ஆம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து 9:52லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 11:30 30 32 நிமிஷம், அதாவது 10 மணிலேருந்து 11:30 மணி வரலும் வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு ஒரு இதுவும் வந்து 18 நிமிஷமாக 5ஆக பிரிக்கிறோம். அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார், அதுக்கப்புறம் குளிக்கிறார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம், அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த கடைசி 2 18 நிமிஷம், அதாவது 36 நிமிடங்கள் இருக்குது இல்லையா? அதாவது 11:30 மணிக்கு முன்னாடி ஒரு 36 நிமிஷம், அதாவது 11:22க்கு முடியும். 11:22க்கு முன்னாடி ஒரு 36 நிமிஷம் வந்து 10:45லேருந்து வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது, அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், குளிகம், நட்சத்திர பேதம் எதுவுமே கிடையாது. அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது. எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள். அது தவிர 30ஆம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. 31ஆம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்றைக்கி தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். அன்னியிலிருந்து தான் வந்து எல்லா ராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பா திருப்பியும். அதாவது கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது, கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது. இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவா. ஆற்றுல வந்து பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பா. 9/2/2024 அன்னைக்கு தை அமாவாசை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். ஏன்னா தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. பொதுவாகவே பார்த்தாலேனால் 3 அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம். அதில் 3 அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 ரொம்ப முக்கியம். இந்த 3ம் வந்து கண்டிப்பாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும். யாராவது அதை பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தோம்னா 5ஆம் இடம் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருக்கார, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, எர்லியாக வந்து டெத்து வர்றது, தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அதெல்லாத்தையும் பார்த்துட்டு, இது சந்தி இருக்கா, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது, பாத சந்தியா, நட்சத்திர சந்தியா, இல்லைன்னா லக்ன சந்தியா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான். இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது 15/1/2024 முதல் 12/2/2024 வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்க. மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த மாதம் தை மாதம் பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்து 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பெரிய ஏற்றமான காலம். அதுவும் வந்து செவ்வாய் வந்து இந்த தை மாதத்தினுடைய கடைசி, அதாவது பிப்ரவரி 4 தேதி 5 தேதிக்கு தான் மாறுறார். அதனால் வந்து இந்த மாதம் மொத்தமே, தை மாதம் மொத்தமே வந்து செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதா எடுத்துக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கள் இல்லாமல் வெற்றி நிச்சயம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா 9ஆம் இடத்தில் 9ஆம் அதிபதி குரு பகவானே வந்து ஆட்சி பெற்றதற்கு சமமாக பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதற்கு பிறகு திருமண யோகம் வந்தாச்சு. சமசப்தமத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம். இதனால் வந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுவும் என்னென்னா உங்களுக்கு 19ஆம் தேதி 19/1/2024 சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வர்றார். குருவினுடைய பார்வையில் வேற இருக்கார். அதனால் வந்து சப்தமாதிபதி குருவினுடைய பார்வையில் இருக்கிறதும் விசேஷம். அதனால் திருமணம் கண்டிப்பாக 19ஆம் தேதிக்கு மேலே, அதாவது இந்த கரி நாள்லாம் போயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு 19ஆம் தேதிக்கு மேலே கன்ஃபார்ம்டாக வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்க இளைஞர்களுக்கு கல்யாணம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு நுணுக்கமான கல்வியையும் அந்த எல்லாவற்றையும் ஆராய்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். எப்பொழுதுமே எடுக்கக்கூடிய மார்க்கை விட பெட்டராக எடுக்கக்கூடிய மார்க்கும் ரேங்க்கும் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு 9ஆம் இடம் அதீத வலுப்பெற்று போகிறதுனால 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியது செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 3 கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய குடும்பாதிபதியும் சரி, சப்தமாதிபதியும் சரி, உங்களுடைய இதுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடியவரும் சரி, பணம் வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. அதாவது குடும்பஸ்தானம் பணஸ்தானம்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்தோம்னா 2ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துலேருந்து தனக்காரகன் மூலியமாக தனஸ்தான அதிபதியையும் பார்க்கறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா ஒரு திரிகோணாதிபதி இன்னும் ஒரு கேந்திரத்தில், அதுவும் தசம கேந்திரத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெறறதுக்கு சமமாக இருக்கிறதுனால ஆட்சிக்கு வெட்டுறதுக்கு சமமாக இருக்கும். திக்பலம் பெறறதுனால ஆட்சி பெறறதுக்கு சமமாக இருப்பார். அதனால் வந்து சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக அதீத லாபம் தொழிலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வர்றதும், உங்களுக்கு வந்து பிஆருக்கு பார்த்துருக்கீங்க, அதை தவிர வந்து அதாவது பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஷிப்பு இல்லைன்னா வீசாவுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க ப்ராசஸ் ஆகிறதுக்கு, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிச்சயமாக நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. இதை தவிர பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா 4/2/2024க்கு அப்புறம் வந்து செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கு போனாலும் அங்கே உச்சம் பெற்று போகிறதுனால, ராசிநாதன் உச்சம் பெறதுனால உடல் நலத்திற்கு எந்த ஒரு கேடும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உடல் நலம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. திருமணமானவர்கள், ரொம்ப நேரம் வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள், குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். அதை தவிர வந்து அஞ்சாம் இடத்தையும் குரு பார்வை இருக்குது. குரு பார்க்குறார். குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு பகவானே புத்திர காரகன்னு சொல்கிறதுனால நிச்சயமாக இந்த இது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து கரு நிச்சயமாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் இந்த வருஷத்துக்குள்ள 2024க்குள்ளேயே உங்களுக்கு கையில் வந்து குழந்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா 3, 6க்கு உண்டான அதிபதியான புத பகவான் 9ஆம் இடத்துல நிற்கிறது பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ், அதை தவிர வந்து ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர இந்த மாதத்தில் வந்து சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர அக்கௌண்ட்ஸு, காமர்ஸ் இதெல்லாம் படிச்சுன்னு இருக்கிறவா, அவளுக்கு அக்கௌண்டிங் இதில் டெக்னாலஜியில் இருக்கிறவா, மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு திடீர் லாபங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேஷராசி இருக்குது. இருந்தாலும் சில நாட்களை நீங்கள் தவிர்க்கணும். அது சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருதுன்னா 3ஆம் தேதி 3/2/2024, அதாவது 8:48 கார்த்தாலிருந்து 4ஆம் தேதி 5ஆம் தேதி சாயந்தரம் வரலும் இந்த சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. சந்திராஷ்டம காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மதிகாரகன் மறைஞ்சிருக்கிறதுனால பொதுவாகவே இந்த காலகட்டங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அல்லி மலர் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே சேவிச்சுட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய மாதம். நீங்கள் வந்து தைப்பூசம் வேறு வருது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் இல்லை வடபழனி முருகன் கோவிலில் போய் தைப்பூச திருவிழாவை சேவிச்சுட்டு முருகனை சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மேலும் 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 இந்த மாதம் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் அப்படின்றத சொல்கிறேன்.